இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது சூப்பரான டேஸ்ட்டில் தொக்கு ரெசிபி. சின்ன வெங்காயம் பூண்டு இருந்தால் போதும், நல்லா சுவையாகவும் ரொம்ப ரொம்ப ஈஸியாகவும் செய்திடலாம். நம்ம வெரைட்டி ரைஸ்லாம் செய்வோம்ல, அதை விட இது ஈஸியாகவே செய்திடலாம். டேஸ்ட்டு அட்டகாசமாக இருக்கும். குழம்பு சாம்பார் ரசம்னு போர் அடிக்கும்போது வாரத்தில் ஒரு நாள் இது போல் செய்து கொடுக்கலாம். வீடியோவுக்கு போகிறதுக்கு முன்னாடி சேனலுக்கு புதுசாக இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். வாங்க இது எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இது பண்ணுறதுக்கு ஒரு கைப்பிடி சின்ன வெங்காயம் உரித்து வச்சுருக்கேன். இதோடு சேர்க்கறதுக்கு 100 கிராம் பூண்டு தோல் உரிச்சிட்டு வச்சுருக்கேன். இது ரெண்டையுமே ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்துக்கலாம். இது நைஸாக அரைக்க தேவையில்லை, கொரகொரப்பாக ஒரு ஓட்டு ஓட்டுனாலே போதும். இல்லை இடிகளில் வச்சுட்டு ஒன்று ரெண்டாக நல்லா இடிச்சிக்கலாம். நான் இப்போ அதை அரைச்சிட்டு வந்துடுறேன். இப்போ நம்ம அரைச்ச வெங்காயம் பூண்டும் இந்த அளவுக்கு இருக்கணும். இப்போது ஒரு சின்ன கடாயில் 2 ஸ்பூன் நல்லெண்ணெய், 2 ஸ்பூன் சன்ஃப்ளவர் ஆயில் ஊற்றிருக்கேன். இது நல்லா சூடானதும் ஒரு சின்ன துண்டு பெருங்காயம் சேர்த்துக்கிறேன். இந்த பெருங்காயம் நல்லா பொரிஞ்சு வரணும். நீங்கள் தூள் பெருங்காயம் சேர்க்குறீங்கன்னா கடுகுலாம் பொரிஞ்சு கடைசியாக அதை சேர்த்துக்கலாம். இப்போது அரை ஸ்பூன் கடுகு சேர்த்துக்கிறேன். அரை ஸ்பூன் சீரகம் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதை பொரிய விட்டுக்கணும். இது கூடவே 2 காஞ்ச மிளகாவும் சேர்த்துட்டு நல்லா வறுத்து விட்டுக்கோங்க. இப்போது ஸ்டவ்வை லோ ஃப்ளேமில் வச்சுக்கிட்டு நம்ம அரைச்சி வச்ச பூண்டு வெங்காயத்தை இதில் சேர்த்துக்கணும். சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுடுங்க. இந்த எண்ணெயிலேயே நல்லா வதங்கணும். நல்லா இதை கலந்து விட்டுடுங்க. இது கூட சேர்க்குறதுக்கு 50 கிராம் வேர்க்கடலை எடுத்திருக்கேன். நான் வறுத்த வேர்க்கடலைங்கிறதுனால இப்போ சேர்க்குறேன். பச்சை வேர்க்கடலை எடுத்திருந்தீங்கன்னா கடுகு பொரிஞ்சதுமே இதை சேர்த்துக்கணும். இதை சேர்த்துட்டு ஒரு முறை கலந்து விட்டுடலாம். இப்போது ஒரு நிமிஷத்துக்கு நல்லா கலந்து விட்டுட்டேன். இதில் கொஞ்சமாக மஞ்சத்தூள் சேர்த்துக்கோங்க. ஒரு ஸ்பூன் தனி மிளகாய் தூள் சேர்க்குறேன். சேர்த்துட்டு இதுக்கு தேவையான அளவு உப்பு போட்டுக்கணும். எல்லாத்தையும் சேர்த்து ஒரு முறை நல்லா கலந்து விட்டுடுங்க.
இப்போது இதில் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கணும். இதோட பச்சை வாசனை போகிறதுக்காக கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கணும். மிக்சி ஜாரை அலசிட்டு கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கிறேன். தண்ணி 1 டேபிள் ஸ்பூன் சேர்த்தா போதும். சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுறணும். பூண்டு அடி பிடிச்சிக்கும், அதனால நம்ம அப்பப்போ கலந்து விட்டுக்கணும். ஸ்டவ்வை லோ ஃப்ளேமில் வச்சு இது ஒரு 5 நிமிஷத்துக்கு நல்லா கலந்து விட்டுறணும். நம்ம சேர்த்த தண்ணி நல்லா வற்றிட்டு எண்ணெய் நல்லா பிரிஞ்சு வரும். அது வரைக்கும் இதை கலந்து விட்டுக்கோங்க. இப்போ பாருங்கள், நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்துருச்சு. இப்போது இதில் ஒரு அரை எலுமிச்சம்பழம் பிழிஞ்சு விட்டுக்கிறேன். லெமன் பிழிஞ்சு விடும்போது டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். இதோடைய நறுக்கி வச்ச கருவேப்பிலை சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு கொஞ்சமாக நெய் சேர்த்துக்கோங்க, நல்லா வாசனையாக இருக்கும். எல்லாத்தையும் சேர்த்து கலந்து விட்டுட்டு ஒரு 30 செகண்டு கொதிக்க வச்சுக்கணும். அவ்வளோதான், நம்மளோட பூண்டு தொக்கு சூப்பராக தயாராகிடுச்சு. ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். இது சூடான சாதத்தில் போட்டு சாப்பிட்றதுக்கு ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். இது இட்லி தோசைக்குமே சைடிஷாக வச்சு கொடுக்கலாம். பூண்டு பிடிக்காது அப்படின்னு சொல்கிறவங்க கூட இது போல் சாதம் செய்து கொடுக்கும்போது ரொம்ப ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. ஸ்கூல் போகிற குழந்தைங்களுக்கு லஞ்ச் பேக்குக்கும் ரெடி பண்ணி கொடுக்கலாம். இப்படி ரெடி பண்ணி வச்சிட்டிங்கன்னா ஒரு வாரம் வரைக்குமே கெட்டு போகாமல் இருக்கும். இதை நீங்களும் ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். Thank you.